எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் கேரளா ஸ்டைல் பழம்பொரி. நேந்திரம் பழத்தை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இன்றைக்கி எப்படி செய்கிறது பார்க்கலாங்களா? வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு subscribe ஒரு அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
பழம்பொரி செய்யறதுக்கு மைதா மாவு ஒரு ஹாஃப் கப் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு மைதா மாவுக்கு ஆப்ப சோடா மாவு சேர்த்துக்கலாம். சால்ட் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சால்ட், சர்க்கரை ஒரு ஸ்பூன். சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் எல்லாமே நல்லா நைஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பிசைஞ்சிருக்க இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவை ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இது இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இதுவாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிக்கோங்க மாவை. பண்ணிவிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நேந்திரம் பழத்தை இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு இது இந்தமாரி நடுவில் ஒரு வாட்டை வெட்டிட்டு இதை மூணாக ஆக்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைஸில் இருந்தால் போதும், நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைஸில் இருந்தால் நம்மளுக்கு பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நேந்திரம் பழம் பொரி. இதேமாரி நம்ம எல்லா வாழைப்பழத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைஸ் இதுதான் கரெக்ட் ஸ்லைஸ். இந்த ஸ்லைஸு எல்லாத்தையும் பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் ஒரே ஸ்லைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லாத்தையும் அதே திக்னஸ் அளவுக்கு தான் மெயின்டைன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதே அளவு மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பழம்பொரி போடுறதுக்கு அடுப்பு கொளுத்திக்கலாம். அடுப்பு கொளுத்திட்டு பழம்பொரி போட்டு எடுக்கிறதுக்கு கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்சோடனே எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இந்த டைமில் நம்ம பருத்தி வச்சுருக்க மாவில் இந்தமாதிரி நம்ம வெட்டி வச்சுருக்க இந்த நேந்திர பழத்தை இந்தமாதிரி நல்லா டிப் பண்ணி அப்படியே கடாயில் சேர்த்துடலாம். எண்ணெய் ஒன்றும் சூடாகலை பார்த்தீங்களா? அதனால தான் ஒரு சின்ன பீஸு இந்த மாதிரி போட்டு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம வெட்டி வச்சுருக்க நேந்திர பழத்தை இந்த மாதிரி இந்த பேட்டரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுருங்க. பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா காஞ்சி போயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்று மாவில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துருங்க. பார்த்து போடுங்க, கையில் எண்ணெய் ஆக்கிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்ருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், அது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா அதுவும் வெட்டிக்கும். நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சி வந்தோடனே எடுத்துடுங்க. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இவ்வளோதான். இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகின்றது பார்த்தீங்களா, கோல்டன் ப்ரௌன். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் வரும்போது எடுத்துடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழம்பொரி எல்லாம் நல்லபடியாக சுட்டு முடிச்சாச்சு. இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் ச கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இந்தமாரி நிறைய வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.